எல்லாருக்குமே வந்துட்டு இந்த கருவளையம்னு ஒரு விஷயம் வந்துட்டு ஃபேஸில் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும்ட்டு நானே நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதாவது மூஞ்சில் அது மட்டுமே வந்துட்டு ஒரு இடத்துல ரொம்ப டார்க்காக ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருக்கு இல்லையா? ஸோ இது எதனால வருது? நம்ம நைட் டைமில் தூங்கியிருக்க மாட்டோம் சரியா, இல்லைனா ஏதாவது யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்போம், இல்லைனா வந்து சிஸ்டம் பார்த்துட்டு இருப்போம், இல்லைனா வந்துட்டு தூக்கம் வரலன்னு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இதனால மட்டுமே தான் வந்து நம்மளுக்கு டார்க் சர்க்கிள்ஸ் வருது. கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு அந்த டார்க் சர்க்கிள்ஸ் போகிறதுக்கு நிறைய க்ரீம்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலுமே அது போயிருக்காது. நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம நிறைய க்ரீம் யூஸ் பண்ணுவோம், பட் வந்துட்டு போகாமல் ஐயோ என்னடா போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருப்பீங்க அதற்காக. இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு ஒரு நேச்சுரல் ரெமெடி சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ. குங்குமப்பூவில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவில் விட்டமின் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி எதிர்ப்பு சக்தியும் அதில் இருக்குது. ஸோ இதனாலே வந்துட்டு குங்குமப்பூ வந்து ரொம்ப நல்ல விஷயம் நம்ம ஹெல்த்துக்கு. அண்ட் என்ன உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவும் பாதாம் ஆயிலும் நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது பாதாம் ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு அண்ட் குங்குமப்பூ கொஞ்சோண்டு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலைல அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை சில பேர் வந்துட்டு காலைல நான் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலைல ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி அது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்ணை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ்டாக தூங்குனீங்கனாலே போதும். இதே மாதிரி இதை நீங்கள் 1 வீக் கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியும். Not only 1 week, நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதமோ 2 மாதமோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக அந்த கருவளையம் வந்து போயிடும். அண்ட் இதில் இன்னும் 2-3 காம்பினேஷன் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ சொல்ல மாட்டேன், அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன். அந்த வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். And then is bye from Joshika. இல்லை ஏன் நான் திருப்பி வந்திருக்கேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குல்ல, கீழே அவங்கள கமெண்ட்டில் டேக் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ மறக்காமல் அவங்கள கீழே டேக் பண்ணுங்கள்.